யார் ஒருவர் தன் தொழுதியை முடித்த பின் சுப்ஹான் அல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை அல்ஹந்தல்லில்லா முப்பத்தி மூன்று முறை அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூன்று முறை என்று கூறி அதை நூறு ஆக்கி இந்த திகரை கூறுகிறார் வகுுவலகுதீர் என்று கூறினால் அவனது பாவங்கள் கடலின் நுரை அளவாக இருந்தாலும் அல்லாஹ் அவற்றை மன்னித்து விடுவான் அல்லாவின் நினைவில் எவ்வளவு மகத்துவம் இருக்கிறது என்பதை பாருங்கள் என் அன்பான சகோதரர்களே சகோதரிகளே அல்லாவை நினைத்துக் கொள்வதில் எந்த இடப்பிரத்யேகமும் இல்லை நீங்கள் மசூதியில் இருக்க வேண்டியதில்லை உங்கள் உடலில் உதவும் இருக்க வேண்டியதில்லை நீங்கள் எங்கு இருந்தாலும் எந்த இருந்தாலும் உங்கள் நாவை அல்லாவின் நினைவில் ஈடுபடுத்துங்கள் மற்றும் உங்கள் நற்காரியங்களை எண்ணுங்கள் இது எளிதாகக் கூடிய ஒன்று